எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தண்ணீர்கள் மத்தியில் நடந்த போது மூழ்காமல் காத்தது கிருபையப்பா. அக்கினியில் நடந்த போது, கடும் அக்கினியில் நடந்த போது என்னை மீட்டதும் கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாது இருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்து இருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் பேசாது இருந்தா மனச்சஞ்சலத்தில் மாறி தீருப்பேன். ஏசப்பாவும் அன்பு போதுமே, என்னை சரேவும் கிருபை போதுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. உனக்கு ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன், நீ அதை பெற்றுக்கொள் என்று சொல்லி. ஹல்லேலூயா. உங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையோடு கூட இடைபடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே, திடன்கொள் இந்த வார்த்தையினால. ஹல்லேலூயா. உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உம் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நிமித்தம் என்னை உயிர் பெற்று எழும்புங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை குறைவற்றது தான், ஆனால் ஆத்துமக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்குது பாருங்க. வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷர் உங்க தலையில் மேல் ஏறி மிதிச்சாங்களா? ஆமாம். நீ கேட்டால் சொல்லுவேன், ஆமாம் என்னை மிதிச்சாங்க. ஹல்லேலூயா. என் சொந்த பந்தம் என்னை மிதிச்சிச்சு, என் உற்றார் ஊரை என்னை மிதித்தார்கள், வியாபாரத்தில் மிதித்தார்கள். ஹல்லேலூயா. அந்த நிலைமை உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டு தேவ பிள்ளை கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார், மனுஷ தலையில் ஏறி நடந்து போக பண்ணினீர், தீய தண்ணீரை கடந்து வந்தீங்களா? செழிப்பான இடம் உண்டு தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதங்க. இப்படியே நீங்கள் அழிந்து போக மாட்டீங்க, எந்த பிரச்சனையும் மூழ்கி நீங்கள் போக மாட்டீங்க. ஹல்லேலூயா. செழிப்பான இடம் உங்களுக்கு உண்டு. செழிப்பான புது வாழ்வு தேவனே அருளிடுவார், சுக வாழ்வு சமாதானம் சந்தோஷம் தந்திடுவார். மகனே மகளே பயப்படாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றுகிறார். செழிப்பான இடம் உங்களுக்கு உண்டு, ஒரு செழிப்பான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பட்டு போன உங்க வாழ்க்கை செழிக்கும். என்ன வேத வார்த்தை உண்மை.
ஹல்லேலூயா. நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆற்றியை அணைத்தது கிருபையப்பா. விக்கினங்கள் சூழ்ந்த போது, மரண விக்கினங்கள் சூழ்ந்த போது என்னை மீட்டதும் கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாது இருந்தா என் துக்கத்திலால் அழிந்து இருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாது இருந்தா. இன்னைக்கு கடந்து போன வாழ்க்கையை நீங்க பாருங்க. அவர் மட்டும் இல்லைன்னு சொன்னா, அவர் வார்த்தையை தேற்றலைன்னு சொன்னா, ஹல்லேலூயா, என்னைக்கோ நம்ம எங்கேயோ போயிருப்போம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அவருடைய கிருபை இந்த பாடுகளை ஹல்லேலூயா தாங்கிக் கொள்ள, சகித்து கொள்ள, பொறுத்து கொள்ள, அதை தாண்டி வந்தது அது கிருபை பாருங்க. ஹல்லேலூயா. வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோ, இனி வரும் நாட்களெல்லாம் உம் மகிமைதனை காண்போம். எங்கள் தேவா நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலையும் நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், ஒரு சேதமின்றி காத்தீரையா. ஹல்லேலூயா. மனுஷரு தலையில் நடந்து போக பண்ணினீர் சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த நிலைமையில நீங்க ஆமை பாடுகளை அனுபவிச்சிருக்கலாம். மனிதர்கள் உங்க தலையில ஏறி மிதித்திருக்கலாம். ஆமே, உங்க குடும்பத்தை மிதித்திருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், ஆமே, கேவலமா பேசியிருக்கலாம். ஆமே, நீங்க தீயன் தண்ணீரை கடந்து வந்துட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீயன் தண்ணீரை கடந்து வந்துட்டேன்ப்பா, இன்னொரு ஆசீர்வாதத்தை நான் பார்க்க முடியலையே கலங்குறீங்களா? செழிப்பான இடத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். விசுவாசமா நீங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா. மனித தலையே நடந்து போக பண்ணிட்டீங்கப்பா, ஸ்தோத்திரம். தீயன் தண்ணீரை கடந்து வர பலன் கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். உடைய கிருபை தந்தீரே, ஸ்தோத்திரம். ஒரு செழிப்பான இடத்துல எங்களையும் பிள்ளைகளையும் கொண்டு வந்து விடுங்க ஏசப்பா. வார்த்தை சொல்லுங்க தேவ பிள்ளைகளை. இப்பொழுது நீ கைகளை உயர்த்தி ஆமே தேவனை ஒரு வீசை ஆராதிப்பீங்களா? ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் கடந்தோரே எனக்கு பலன் கொடுத்தீரே, ஸ்தோத்திரப்பா. எவ்வளோ பிரச்சனை, எத்தனை மனிதர்கள் எங்களை கல்லதுக்கு எறிந்தார்கள். ஆமே, எத்தனையா எங்களை கேவலமாக பேசுகிறாங்க, வேதனைப்படுத்துனாங்க. ஆமே, இதெல்லாம் தாண்டி வர, இதெல்லாம் தாங்கி ஆமே வர கர்த்தர் கிருபை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இப்போ ஆமே இந்த செழிப்பான இடத்துல கொண்டு விட போறீங்கப்பா. ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதம் ஹல்லேலூயா தரப்போகிறீங்கப்பா. ஷபல பரிக்கா தூரிக்கரப்ப சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. நீ வாயை திறந்து சொல்லுங்க. அவங்க வாயில தான் பாருங்க ஜீவனை வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவனையும் மரணத்தையும் ஜீவனை பேசுங்க, வார்த்தையை பேசுங்க. ஹல்லேலூயா. இன்று இரவு, இன்று இரவு உங்களை அற்புதம் நடக்கும் என்று நான் சொல்லுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. நீங்க அதை நம்புங்க, அந்த வார்த்தையை நீங்க நம்புங்க, அந்த வார்த்தையை விசுவாசிங்க.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நடக்க முடியாதபடி எல்லா தடைகளையும் உடைங்க ஏசப்பா. என்னுடைய பாவங்களை மன்னிங்கப்பா, எங்கள் அக்கிரமங்களை மன்னிங்கப்பா. ஹல்லேலூயா. உன்னோட அக்கிரமங்களை நன்மை வரவட்டாது இருக்கிறது வார்த்தை சொல்லுது பாருங்க. ஒரு விஷயம் உங்களை தாழ்த்தி நீங்கள் செப்பீங்க. இந்த வார்த்தை எனக்கு நிறைவேறணும் ஏசப்பா. எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன்ப்பா. அக்கெல்லாம் பலனை கொடுத்தீங்க, எப்படி தாண்டி வந்தானோ எனக்கு தெரிலப்பா. திரும்பி பார்த்தாலே பயமாக இருக்குது. இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பாடு, இவ்வளோ பெரிய பொல்லாத மனிதர்கள் என்ன நெருக்குனாங்கப்பா. அதெல்லாம் கடந்து வர எங்களை உதவி செஞ்சீரே, கரத்தை பிடித்து நடத்தினீரே. இப்போ செழிப்பானது கொண்டு விட போறீங்கப்பா. உமக்கு நன்றி. இது தடையாக இருக்கிற பாவங்கள், என் கணவனுடைய பாவங்கள், என் மனைவியுடைய பாவம், பிள்ளையுடைய பாவத்தை மன்னிங்கப்பா. இனி இந்த பாவம் சமூகத்தில் வரக்கூடாது. இந்த வார்த்தையை நம்புகிறப்பா, நூற்றுக்கு நூறு நம்புறப்பா. எனக்கு அற்புதங்களை செய்யுங்க சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தாறில் வாசிக்கும் பொழுது ஹல்லேலூயா ஒன்பதாம் வசனத்தில், அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்தும உயிரோடு வைக்கிறார். தேவனே, நீர் எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். வெள்ளியை புடமிடுறது போல கர்த்தர் உங்களை புடமிட்டார். ஆமென். பாவத்து நிமித்தமாய், சாபத்து நிமித்தமாய், ஒருவேளை தேவனுக்காக நீ எழுப்பி பிரகாசிக்கணுங்கிறதுக்காக, அவர் நாம மகிமைக்காக ஒரு சில கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். எங்கள் வலையில், ஆமாம், எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். சங்கீதம் அறுபத்தாறில் போட்டிருக்கு பாருங்க, பத்து பதினொன்றில். அதெல்லாம் எங்களுக்கு செஞ்சீங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. ஆனால் இப்போ செழிப்பான இடத்துல எங்களை விட போறீங்கப்பா. ஆமே. தெய்வ வார்த்தை உண்டு தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போயிடாதங்க. நீங்கள் பாடுகள் அழிந்து போக மாட்டீங்க, வியாதியில் அப்படியே அழிந்து போக மாட்டீங்க. தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளது, அது உயிருள்ள வார்த்தை, ஜீவன் உள்ளது, இருப்புற கருக்குள்ள பட்டயம். ஹல்லேலூயா. இந்த வசனம் உங்களை ஆசீர்வதித்தே ஆகும். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், நான் கடந்து வந்த பாதை அப்படிதான் பாருங்க. மாடு தலை ஏறி மிதிச்சாங்க, நல்லா மிதிச்சாங்க, நல்லா மிதிச்சாங்க. எதுவுமே பேச முடியாத சூழ்நிலை. ஹல்லேலூயா. அதை தாங்கி சகிச்சு பொறுத்து வந்தேன் பாருங்க. ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் பாருங்க, அப்படியே பிடிச்சு விடுவாங்க. சொன்னா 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 சொன்னா, அதை பண்ணேன், இதை பண்ணுனேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன். இப்போ பேசுகிறான்னு பாருங்க, ஒரே ஒரு வார்த்தை தான் பேசியிருப்பேன், அவ்வளோதான் பாருங்க. வாய் அப்படியே மூடிடுவாங்க, எதுவுமே என்ன பேச முடியாது. தீய தடையில கடந்து வந்தேன் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், எதுவுமே பேசாதம்மா, கண்டுக்கிடாத, அவனை ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் பாருங்க, அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக என்னை மாற்றி விட்டார். ஆமென். அந்த நாட்கள்லாம் பாருங்க, அள்ளு அள்ளுன்னு அள்ளுவாண்டு சமூகத்தில். ஏன்பா என் வாழ்க்கையில் மனுஷங்களாம் என்னை தலை ஏறி மீத்து போக பண்ணுறீங்கப்பா, எனக்கு தாங்க முடியலப்பா, அழுதேன், தாங்க முடியலப்பா, வேதனை. எப்படி மூன்று பிள்ளைகளை நான் காப்பாற்றுவேன், தாங்க முடியாத வேதனை சுவாமி. கணவனுக்கு பாருங்க, ஒரு பிஸ்னஸும் வாய்க்காது.
ஹல்லேலூயா. வறுமை தரித்திரம் கொன்று எடுத்தது. அழுவேன், கதறுவேன் சமூகத்தில். ஆமென். உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறம்மா, நீ அழாத. ஆனால் கிருபை பாருங்க, என்னை எப்படி விடலை, நடத்தியது. அந்த கிருபை கிருபை பாருங்க, எப்படி நான் திரும்பி பார்க்கும் பொழுது என் பிள்ளைகளை எப்படி வளர்த்தேன், எப்படி படிக்க வைத்தேன்னு சொல்லி அதை நினைத்து நினைத்து நான் இப்ப அழுகிறேன். அப்படியே கிருபை பாருங்க. இந்த தண்ணீரை கடக்கும் பொழுதும் ஆமே மந்திரவாதங்கள் பாருங்க, பின்னால துரத்தும், பார்வோனின் சேனை துரத்தும், இரவும் பகலும் நிம்மதி இருக்காது பாருங்க, கலங்குவேன். அப்பெல்லாம் பாருங்க, அவருடைய வார்த்தை தான் என்னை தேற்றிச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க மட்டும் இல்லாது இருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்து இருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாது இருந்தா மனச்சஞ்சலத்தில் மரித்திருப்பேன். ஏசையாவும் அன்பு போதுமே, என்னை சரேவும் கிருபை போதுமே. நான் கடந்து வந்த பாதை நீ கடந்து வந்து கொண்டு இருக்கலாம். ஒரு கடன் நிமித்தமாய் உங்களை மணல் தலை ஏறி மிதித்து கொண்டு இருக்கலாம். வியாதி நிமித்தமா அல்ல ஏதோ ஒரு பிரச்சனை பாடுகள் நிமித்தமா நீங்க வேதனை அனுபவித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தெய்வ பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. உங்களை செழிப்பான இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அதை கொடுக்கும்படியே பரிசுத்த ஆவியானவர் உங்க வீட்டில் உலாவி கொண்டு இருக்கிறார், அசைவாடி கொண்டு இருக்கிறார். பரிசுத்த ஆவி எங்கே, ஆவி எங்கே உண்டு, அங்கே விடுதலை உண்டு பாருங்க. ஆபீசல் நுகல் முறிக்கப்படும், முறிக்கப்படும். இன்னைக்கு பாருங்க, இந்த ஊழியத்தை தடுத்து நிறுத்த எத்தனையோ மனிதர் எழுப்பி வராங்க. பிசாசு எழும்புறான், உனக்கு என்ன ஊழியம் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. எனக்கு தகுதி இல்லை தான், ஆனால் என் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆமென். எனக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தரை மாற்றிக்கொண்டு இருக்கிறார். உங்களையும் ஆசீர்வதித்து என் பிள்ளைகளை அப்படி விடலை பாருங்க. கர்த்தர் அற்புதமாய் திருமணம் பண்ணினார், படிக்க வைத்தார், திருமணம் பண்ணி கொடுத்தார். என் ஒரே ஒரு எனக்கு ஆண் குழந்தை இருக்குது. ஹல்லேலூயா. அந்த பையனையும் ஹல்லேலூயா அந்த மகனையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. ஹல்லே அவருடைய கையில் உட்கார்ந்துருக்குறோம் பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் இன்னைக்கு அழுது கொண்டு இருக்கலாம், மனிதர்கள் நிமித்தமாய் அழுது கொண்டு இருக்கலாம். ஏறி ஏறி மிதிக்காங்கப்பா, பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, என்னை வேதனைப்படுத்துறாங்க, மந்திரவாதம் பண்றாங்க என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை விட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். நான் இன்னைக்கு பாருங்க தைரியமாக உங்ககிட்ட சொல்லுகிறேன், கர்த்தர் என்னை செழிப்பான இடத்துல அநேகரை போஷிக்க முடியாது, அநேகருக்கு தேவ வார்த்தைகளை சொல்லும்படி வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு. உங்களுடைய அலையில் பட்டு போன வாழ்க்கை துளிர்க்கும்.
கடன் பிரச்சனை மாறும். தெய்வ பிள்ளைகளே, ஜெபத்தை விட்டுறாதங்க. தேவனோடு சஞ்சரிக்கிற காரியத்தை விட்டுறாதங்க. தேவனிடத்துல நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. கர்த்தர் இன்றைக்கு அம்மே உங்களை ஆசீர்வதிக்க முடியா, அம்மே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியா. நீங்கள் விசுவாசிங்க இந்த வார்த்தையை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒடுக்கினவன் முடிந்து போனான், நம்மை ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். துஷ்டனின் தண்டாயுதங்கள் என்று முறிந்தது, அவன் அரசாண்ட செங்கோலும் முறிந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வல்லமை இறங்கட்டுயா, வல்லமை இறங்கட்டு. சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்தும் ஆண்டவரே, உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மனுஷங்க ஏறி தலை மிதிக்கிறாங்கப்பா, தாங்க முடியல அவங்களுக்கு. பிரச்சனைகள், பாடுகள், ஜெபிக்க முடியலை, வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட பேச முடியலை. அப்படிப்பட்ட பாடுகளோடு இருக்கிறாங்கப்பா. யாரிட போய் நான் சொல்லுவேன்? எங்கு போவேன்? யார் எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லுவா? யார் என்னை விடுவிப்பா? யார் எனக்கு உதவி சொல் சொல்லி கலங்கி நிற்கிறாங்கப்பா. இன்னைக்கு இவங்களை விடுவியும் ஆண்டவரே, விடுவியும் ஆண்டவரே, விடுவியும். பயப்படாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே என்று சொல்லி உங்களை ஆற்றி தேற்றி அந்த செழிப்பான அந்த ஆசீர்வாதங்களை பிள்ளைகளை கொண்டு போங்கப்பா, கொண்டு வாங்கப்பா, கொடுங்கப்பா, நீங்கள் கொடுங்க இசப்பா, கொடுங்க. போதும் பிரச்சனைகள், பாடுகளை எடுத்து போடும். கடன் பிரச்சனை மாறட்டும் ஏசப்பா, வியாதி மாறட்டும், வெறுமை மாறட்டும் டடி. கெஞ்சுகிறப்பா, கண்ணீரோடு விதைக்கிற கெம்பரமா இருப்பான்னு சொன்னீங்களே, கண்ணீரோடு நான் உங்களுக்காக அப்பா விதைத்த காரியங்களெல்லாம் கெம்பரமா அறுவடை செய்கிற சுவாமி. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எல்லார் மேலேயும் ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. இது வரைக்கும் அந்த பாடுகளை தாங்க சகிக்க பொறுக்க பலன் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு செழிப்பான இடத்துல இருந்து கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும் டடி, மாற்றும், மாற்றும், மாற்றும் ஏசப்பா. இன்று இரவுகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா. ஒரு ஜெபாவி ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும். அல்லல் கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா தேவா. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன்னு சொன்னீங்களப்பா. உடைய பிள்ளைகளை இனி யாரும் சேதப்படுத்தாதபடி ஹல்லேலூயா தண்ணீர் பாய்ச்சி இரவும் பகலும் காத்துக்கொள்ளுங்கப்பா. இரவும் பகலும் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. தீயின் தண்ணீரை கடந்து வந்தோம், செழிப்பான கொண்டது விட்டீர்னு வசனம் சொல்லுதப்பா. வார்த்தையை நம்புகிறோம். இந்த வார்த்தையினுடைய பிள்ளைகள் நடக்கட்டும் ஐயா, நடக்கட்டும் ஐயா. யார் யார் எந்தெந்த மனிதர்கள் இவளை தலையேறி மிதித்தார்களோ அவர்கள் முன்னிலையில் இவர்களை ஆசீர்வதிப்பீராக ராஜா. அவங்க வெக்கப்பட்டு போக முடியாய் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பாவங்களை சாபங்களை மன்னியும். ஹல்லேலூயா. ஜெபிக்க வைங்கப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்கப்பா. இயேசுநாயை தொட்டு அக்கினி உம்முடைய பிள்ளைகளை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தூக்கலாம கஷ்டப்படுறாங்க, தூக்கத்தை கொடுங்கப்பா. சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, அப்போ பணம் இல்லை, கடன் பிரச்சனை வாட்டி வதைக்கிறது. ஏசப்பா நீ இறங்கும், இறங்கும் ஆண்டவர், இறங்கும். நகைகளை திருப்ப முடியாம கஷ்டப்படுறாங்கப்பா, உதவி செய்யும். பல லட்சம் கடன், பல கோடி கடன், என்ன சாபம் என்ன பாவம் நடந்திருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஒரு அற்புதங்களை செய்யுங்க டேடி, ஒரு அற்புதங்களை கொண்டு வாங்க. ஆவியானவரை அசைவாடுங்க, நீங்க அசைவாடுங்கப்பா, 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 அசைவாடும், அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஆமா, அசைவாடுங்கப்பா. இந்த சத்தத்தை எங்கெல்லாம் தகப்பன் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் அற்புதம் நடக்கட்டும் ஐயா, அதிசயம் நடக்கட்டும் ஐயா, அதிசயம் நடக்கட்டும் டேடி. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். இயேசுவே நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்கிற எல்லாரையும் உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. ஆமே, ஒரு பாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா, ஊற்றுங்கப்பா. புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும். உங்க புலம்பலா நீ பாடலாய் மாறட்டும் தகப்பனே. பாட வைங்க இயேசப்பா, துதிக்க வைங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை சொல்லி செபிக்க வைங்கப்பா. செழிப்பான இடம் இடம் எனக்கு உண்டு, எங்கள் அப்பா செழிப்பான உண்டு விடுறா, எங்கள் பிள்ளைகளை விடுகிறார். ஆமே, செழிப்பான இடம் இயேசு எங்களுக்கு தருகிறார், தருகிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் நாங்கள், நாங்கள் விசேஷித்தவர்கள். அளவுரு காண்டு சிரிக்கோ சிரிக்கோ சிரிக்க அல்ல லூயா அல்ல சிரிக்க ஒரு காலம் உண்டு. நாங்கள் அழுதோம், இனி சிரிப்போம். அல்லேலூயா சொல்லி சொல்லி ஆண்டவரே, ஆமே, உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இருக்கிற இரவும் பகலும் எப்படி மாறி மாறி வருகிறதோ அப்படியே தகப்பட பிரச்சனைகள் மாறட்டும் இயேசுவின் நாம, பாடுகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். அப்படி சுகவாழ்வு துளிர்க்கட்டும் ராஜா, துளிர்க்கட்டும். ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா, கெஞ்சுகிற மண்டாடுகிறப்பா. ஹல்லேலூயா. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரம் அவ்வளவு கிருபை அனுப்புங்கப்பா. மேற்கு கிழக்கு எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் பாவங்கள்ட்டு விளக்கிறங்கப்பா. கிருபையும் சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தியாக்கிறங்க டேடி. இரக்கம் பாராட்டும், இரக்கம் பாராட்டும். கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம். இந்த குடும்பத்தை நினைத்தருளும், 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 நினைத்தருளும். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கிணி சொன்ன வல்லமா இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். குடும்பத்தை உரமா ஏவி அனுப்பப்பட்ட எல்லா ஏவல் ஆவிகளை இயேசுவின் அக்கினியால் சுட்டு எரிக்கிறேன். இயேசுவின் அக்கினி இந்த குடும்பத்தின் மேலே இறங்கட்டும். மந்திரங்கள், தந்திரங்கள், மனுஷனுடைய சூழ்ச்சிகளெல்லாம் இயேசுவின் அக்கினியால் எரிவாதாக சாம்பலாகட்டும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. இறக்கம், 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 இறக்கம் கடந்து வரட்டும். பரலோகத்தோடு இறக்கம் உடைய பிள்ளைகள் மேல கடந்து வரட்டும், கடந்து வரட்டும். என்னென்ன காரியத்துக்கு அழுது சோர்ந்து இருக்க அந்தந்த காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும், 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 நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால், நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். மகிழ்ந்து களிகூர பண்ணுங்கப்பா. செழிப்பான இடத்துல கர்த்தர் விட்டார் என்று சொல்லி ஆண்டவரே அநேகருக்கு சாட்சி சொல்லும்படியா ஆண்டவரே உதவி செய்வீராக தகப்பனே. ஹால எல்லா குழப்பங்களும் மாறட்டும், எல்லா துயரங்கள் மாறட்டும், என்னென்ன காரியம் என்னென்ன தீமை எல்லாம் நன்மையாய் மாறட்டும், தீமை நன்மையாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.